கன்று குட்டியாய் தெரிந்து கொண்டிருந்தேன் அந்த பிஞ்சு இதயத்தில் ஏற்பட்ட கீரல்கள் இன்றும் வடுக்களாய் என்னை உறுத்துகின்றன கண்ணாடியாய் பிரதிபலிப்பாய் என்னை பயமுறுத்துகின்றன என் நினைவுகளில் மீண்டும் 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 கட்டிப்பட்டு ஓதோ அவரோஷம் சின்னத்தும் செல்லு அவர் அவர் வயிற்கு ஏதாவது போட்டுடுவோம் கடக நீ மாட்டு தொழுவத்தை பார்த்து இருந்துட்டு போட்டுமே போட்டோம்

கோயிலுக்கு அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்னேன் அதான் சொன்னேன் கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு போறவா 7 மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போறாங்க இங்க வா ஏ தரண்மேல இருக்கிற சக்கரடப்பாவ கொஞ்சம் எடுத்துத் தெரியா என்னக்கா இந்த குக்கியை கொஞ்சம் மாட்டி விடுறியா இவன் செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா அப்பா எந்த குலங்கோத்திரன்னு கூட பாக்காம உங்க சொந்த மக நாட்டை வளர்த்தீங்களே அவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா யாரும் இல்லாதப்பவா பாத்து கையை பிடிச்ச நான் என்ன செய்வேன் பாயோ எனக்கு ஒண்ணு புரியலையே என் உடம்பெல்லாம் நடுங்கிறதே